இந்த 5 பொருட்களை தப்பி தவறி கூட உங்க பாக்கெட்ல வைக்காதீங்க, இல்லைன்னா பிரச்சனை தான். நம்ம பாக்கெட்ல பொதுவா நம்ம எடுத்துட்டு போகக்கூடிய பொருட்களை பொறுத்துதான் அது நேர்மறை எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும். நம்மள பல பேருக்குமே பல்வேறு பொருட்களை பாக்கெட்ல வைக்கக்கூடிய பழக்கம் இருந்தாலும் வாஸ்து சாஸ்திரத்தைப்படி சில பொருட்களை வைக்காம இருக்கிறது நல்லதுன்னு சொல்றாங்க. ஏன்னா சில பொருட்கள் செல்வத்தையும் நேர்மறை ஆற்றலையும் ஈர்க்கும். அதே டைம்ல பாக்கெட்ல வைக்கக்கூடிய சில பொருட்கள் எதிர்மறை ஆற்றலையும் அதிகமா இருக்கும். அப்படி நம்ம சில பொருட்களை பாக்கெட்ல வைக்கிறதுனால வீட்டுல செல்வம் தங்காம போயிடுதுங்க. அப்படி வாஸ்து கொள்கைப்படி பாக்கெட்டுக்குள்ள எடுத்துட்டு போக கூடாத சில பொருட்களை பத்தி பார்க்கலாம். உங்க பாக்கெட்ல கிழிந்த பர்ஸ் இதெல்லாம் வச்சுக்கிறது எதிர்மறை ஆற்றலை ஈஸியா இருக்கும். இது பணத்தை எளிதில் இழக்க வைக்கும், நிதி அழுத்தத்தை உருவாக்கும். எதிர்மறையான ஆற்றல்கள்ல இருந்து விடுபடுறதுக்கு எப்பவுமே ரொம்ப பிஞ்சு போன பர்ஸை நீங்க வைக்கிறத மாத்திக்கோங்க. நேர்மறை ஆற்றலை இருக்கிறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். பழைய பணப்பையை விடுறது மூலமா புதிய வாய்ப்புகள், வளமான வாழ்க்கையை உங்களால உருவாக்கிக்க முடியும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாக்கெட்ல மருந்துகள் வச்சிருக்குது, அதுவுமே எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். உங்க நல்வாழ்வை பராமரிக்கிறதுக்கு குறிப்பிட்ட இடத்துல அதை வச்சீங்கன்னா தான் நல்லது. அன்றாட வாழ்க்கைக்கும் மருத்துவ தேவைக்கும் இடையேயான ஆரோக்கியமான எல்லையை உருவாக்க முடியும். இந்த சின்ன பழக்கம் உங்க ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த நேர்மறை ஆற்றலை இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்க பாக்கெட்ல இருக்கக்கூடிய நேர்மறையான சக்தியை அதிகரிக்கக்கூடிய பொருட்களை மேக்சிமம் வச்சுக்க பாருங்க. அதே மாதிரி பழைய பில்லை வச்சிருக்கிறதுமே எதிர்மறை ஆற்றலை வரவழைக்கும். அதுக்கு பதிலா நிதி ஆவணங்களுக்கான பதிவு வச்சிருக்கலாம். இதன் மூலமா பணத்தை அதிகமான அளவுல பணமாக உங்கள் பக்கம் ஈர்க்க முடியும். உங்க பாக்கெட்ல தேவையில்லாத பேப்பர்ஸ் வைக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. இதுக்கு பதிலாக ஒரு நோட் புக், மொபைல் போன்ல உங்களுக்கு தேவையான குறிப்புகளை பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. இது நிகழ்காலத்துல கவனம் செலுத்தவும் மனக்குழப்பத்தை தவிர்க்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். பாக்கெட்டை ஒழுங்கமைக்கிறது மூலமா புதிய யோசனைகள், உத்வேகமான இடத்தை உருவாக்க முடியும். இதை ஜோதிடர்களால அறிவுறுத்தப்பட்டா மட்டும்தான் உங்க பாக்கெட்ல மத நூல்களை வச்சிருக்கணும். ஏன்னா இதுவுமே எதிர்மறையான வாஸ்து ஆற்றலை இருக்கும். புனிதமான பொருட்களை கவனமாகவும் மரியாதையோடையும் நம்ம கையாளணும். தேர்ந்தெடுக்கப்பட்ட இடத்துல இதை வச்சு பராமரிக்கிறதாங்க நல்லது. இந்த கவனமான அணுகுமுறை உங்க ஆன்மீக நடைமுறைக்கான நேர்மறையான பண்புகளை பராமரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை Subscribe செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.